தொகுதி யார் பக்கம் நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருப்பது வேதாரண்யம் தொகுதி. இதுவரை இங்கு நடந்த பதினாறு தேர்தல்களில் திமுக அதிகபட்சமாக ஆறு முறையும், காங்கிரஸ் ஆறு முறையும், அதிமுக நான்கு முறையும் வெற்றி பெற்றுள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு வரை நடைபெற்ற மூன்று சட்டசபை தேர்தல்களிலும் காங்கிரஸ் கட்சியே வெற்றி பெற்றுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றாம் ஆண்டு வேதாரண்யம் தொகுதியை திமுக முதன்முறையாக கைப்பற்றியது. கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் முன்னாள் எம்எல்ஏ வேதரத்தினத்திற்கு சீட்டு கொடுத்தால் தன்னை விட வளர்ந்து விடுவார் என்ற எண்ணத்தில் அப்போதைய நாகப்பட்டினம் திமுக மாவட்ட செயலாளர் ஏ கே எஸ் விஜயன் வேதாரண்யம் தொகுதியை கூட்டணி கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாற்றிவிட்டார். இதனால் அதிருப்தியடைந்த வேதரத்னம் சுயேட்சையாக களமிறங்கினார். இதில் திமுகவின் கூட்டணி கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சி தோல்வியுற்றது. எஸ் கே வேதரத்தினமும் தோல்வியடைந்தார். அப்போது வேதாரண்யம் தொகுதி அதிமுக கைவசம் சென்றது. அதன் பின் எஸ் கே வேதரத்தினம் பாஜக பக்கம் நகர்ந்தார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட அவருக்கு பாஜக சார்பில் சீட் கிடைத்தது. அப்போது அவரை ஆதரித்து ஓட்டு சேகரிக்க பிரதமர் மோடியே வேதாரண்யம் தொகுதியில் களமிறங்கினார். ஆனால் அந்த தேர்தலில் வேதரத்தினம் தோற்று திமுக கூட்டணி சார்பில் காங்கிரஸ் கட்சியிலிருந்து போட்டியிட்ட பி வி ராஜேந்திரனின் தோல்விக்கும் காரணமாக அமைந்தார். அதிமுக வேட்பாளர் ஓ எஸ் மணியன் அந்த தேர்தலில் வென்று அமைச்சராக பொறுப்பேற்றார். அதன்பின் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தேர்தல் காலகட்டத்தில் எஸ் கே வேதரத்தினம் மீண்டும் திமுகவில் சேர்ந்து திமுக சார்பில் போட்டியிட வாய்ப்பு பெற்றார். இரண்டாயிரத்தி பதினொன்றில் கட்சிக்கு எதிராக போட்டி, இரண்டாயிரத்தி பதினாறில் பாஜக வேட்பாளர் என குழப்பமான முடிவுகளை வேதரத்தினம் எடுத்ததால் மக்கள் அவருக்கு வெற்றியை பரிசளிக்கவில்லை. மீண்டும் வென்றார் அதிமுகவின் ஓ எஸ் மணியன். இதன் மூலம்தான் வேதாரண்யம் தொகுதி அதிமுக வசம் சென்றது. திமுகவின் சீட் ரேஸில் இப்போதும் இருக்கிறார் எஸ் கே வேதரத்தினம். கட்சி மாறி வந்ததால் உட்கட்சியிலேயே தொண்டர்களுக்கும் அவருடைய சமூகத்தில் இருப்பவர்களுக்கும் அவர் மீது கொஞ்சம் அதிருப்தி இருக்கத்தான் செய்கிறது. இந்த நிலையில்தான் தொகுதியின் கடந்த கால வரலாற்றை புரட்டி பார்த்து கணக்கு சொல்கிறார்கள் அரசியல் ஆருடர்கள். கடந்த காலங்களில் தொகுதியில் அகமுடையார் சமூகத்தைச் சேர்ந்தவர்களே அதிக முறை வென்றிருக்கிறார்கள். அதே சமூகத்தில் இருப்பவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தால்தான் அகமுடையார் சமூகத்தை சேர்ந்த ஓ எஸ் மணியனை வீழ்த்த முடியும் என்பதே அந்த கணக்கு. அந்த வகையில் தற்போதைய வேதாரண்யம் நகர திமுக செயலாளரும் நகர்மன்ற தலைவருமான மா மீ புகழேந்தி, கழக பொருளாளரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான டி ஆர் பாலு மூலம் நிச்சயம் சீட் வாங்கிவிடுவேன் என்று கூறி வருகிறார்.
அவருக்கு அடுத்தபடியாக நாகப்பட்டினம் முன்னாள் திமுக மாவட்ட செயலாளரும் தற்போதைய தமிழ்நாடு அரசு டெல்லி பிரதிநிதியுமான ஏ கே எஸ் விஜயனின் ஆதரவாளரான தலைமை கழக வழக்கறிஞர் மறைமலை முதன்மை செயலாளரான கே என் நேரு மூலம் காய் நகர்த்தி வருகிறார். ஆனால் தொகுதி வட்டாரத்தில் மறைமலை அவர்களின் சொந்த ஊர் வேதாரண்யம் என்றாலும் தற்போது அவர் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக சென்னையில் குடியேறி வசித்து வருவதால் தொகுதி மக்களிடையே அவருக்கு பெரிதான அறிமுகம் இல்லை. இவர்களுடன் ஏ கே எஸ் விஜயன் அவர்களின் ஆதரவாளரான வாய்மேடு பழனியப்பன் என்பவரும் இந்த முறை கண்டிப்பாக சீட் வாங்கிவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் காய் நகர்த்தி வருகிறார். இவர்கள் மூவர் மட்டுமில்லாமல் தற்போதைய நாகப்பட்டினம் மாவட்ட திமுக செயலாளர் கௌதமன் அவர்களின் ஆதரவுடன் நாகை மாவட்ட திமுக தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் பாரிபாலன் அவர்களும் சீட் வாங்கும் முனைப்பில் இருக்கிறார். இவர்கள் நால்வருமே அகமுடையார் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. திமுகவின் இளைஞரணி செயலாளரும் துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்கும் மேடைகளிலெல்லாம் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். அதன்படி பார்க்கும் பொழுது வழக்கறிஞர் பாரிபாலனுக்கு போட்டிக்களத்தில் அதிக வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை தங்கள் கட்சியின் நட்சத்திர பேச்சாளர் இடும்பாவனம் கார்த்தி என்னும் இளைஞரையே வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறது. அதிமுகவை பொறுத்தவரை அனைவரும் தற்போதைய சட்டமன்ற உறுப்பினரான ஓ எஸ் மணியின் பின்னால் ஓரணியில் திரண்டு நிற்கிறார்கள். ஆனால் திமுகவில் தனித்தனியே பலரும் கோஷ்டி அரசியல் செய்து கொண்டிருக்கின்றனர். திமுக அதிமுக இடையேயான ரேஸில் முந்தப்போவது யார் என்பதை விட அதிமுகவும் நாம் தமிழர் கட்சியும் அகமுடையார் சமூகத்தைச் சேர்ந்த வேட்பாளரை உறுதி செய்துவிட்ட நிலையில் திமுக சார்பில் போட்டியிடப் போகும் வேட்பாளர் யார் என்ற கேள்வி பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இந்த தொகுதியை வெல்லப் போவது யார் என்றும் தொகுதி மக்கள் ஆர்வம்.